வணக்கம். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் கூட்டுத்தாக்கு ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வருகிறேன். நாங்கள் எங்கள் ஊராட்சியில் 9 வார்டு உறுப்பினர்களில் 4 வார்டு உறுப்பினர்கள் இதுவரையில் ஒரு தீர்மானத்தில் கையொப்பமிடாமல் ஊராட்சியில் செய்கிற வளர்ச்சி பணிகளும் திட்டப்பணிகளுக்கும் எந்த ஒரு ஒத்துழைப்பும் வழங்காமல் ஊராட்சியில் குந்தகம் விளைவிக்கும் நோக்கில் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். மேலும் அவரவர்கள் வார்டில் செய்தாலும் எல்லா பணிகளுக்குமே ஊராட்சியில் தகவல் உரிமை சட்டம் என்றும் பொய் புகார்களை கொடுத்து கொண்டு எல்லா பணிகளும் தடுத்து வருகிறார்கள். இவர்களால் ஊராட்சியில் 6 கோடி ரூபா கிட்ட பணம் இருக்குது, எந்த பணியும் செய்ய முடிய மாட்டேங்குது. எந்நேரம் பெட்டிஷன் போட்டுக்கொண்டு ஊராட்சியில் எந்த கிளர்க்குகளும் சரியாக அங்கே வேலை செய்யாத அளவுக்கும் இந்த மாதிரி குந்த விளக்க செயலில் ஈடுபடுறாங்க. இதில் ஊராட்சியில் இருக்கிற எங்கள் வார்டு உறுப்பினர் வாசுதேவன் பார்த்தீங்கன்னா, இவர் ஏற்கனவே ஊராட்சியில் தானமாக கொடுத்த 49 சென்ட்டில் அவர் ஒரு 2 பிளாட் வந்து அவர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. இது முறைகேடு செய்திருக்கிறாரு. இவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம தாசில்தார் ஐயா அவர்களுக்கு நான் கோர்ட் ஆர்டர் மூலியமாக, நீதிமன்றம் மூலியமாக நம்ம ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அது இன்னும் மீட்டு தரல. இது சம்பந்தமாக எல்லா அதிகாரிகளுக்கும் நான் புகார் மனு கொடுத்துருக்கிறேன். மேலும் சுதாகர் என்ற வார்டு நம்பர் பார்த்தீங்கன்னா, அவர் ஊரில் வேலூர் மாவட்டத்திலிருந்து மக்காத கழிவு குப்பைகளை அவருக்கு சொந்தமான வண்டிகளிலும் மேற்கொண்ட வண்டிகளிலும் கொண்டு வந்து இந்த கழிவு குப்பைகளை கொட்டி அது இந்த ஊராட்சி அந்த பகுதியில் இருக்கிற ஜனங்களுக்கு குடிநீரெல்லாம் பாதிச்சிருக்கு. இப்படிப்பட்ட முறைகேடெல்லாம் அவர் செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக எல்லா அதிகாரிகளுக்கும் நான் புகார் கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மருத்துவ கழிவில் எல்லா பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சுகாதார டிபார்ட்மெண்ட்டு, மாவட்ட ஆட்சியர்லேருந்து எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்கிறேன். வட்டார ஆட்சியர் எல்லாருமே நேரடியாக ஆய்வு செய்திருக்கிறாங்க. அந்த குப்பைகளை இன்னும் அகற்றப்படவில்லை. ஃபுல்லாகவே மருத்துவ குப்பைகள் தான். எப்படி இந்த குப்பைகள் இங்கே வந்தது என்று ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு மாவட்ட அதிகாரிகளுக்கு நான் அறிவுறுத்துகிறேன், கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊராட்சி வளர்ச்சி பணிகளுக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வார்டு உறுப்பினர் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுத்து தகுதி நீக்கம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு நான் மனு கொடுத்துருக்கிறேன். இப்படிப்பட்ட செயல்கள் அந்த ஊராட்சி நடந்துட்டு இருக்குது. என்னால் ரொம்ப மனவேதனையும் மன கஷ்டத்தோடு நான் இருக்கிறேன். மக்களுக்கு சரியாக பணியை செய்ய முடியலன்னு சொல்லிட்டு ஒரு வெற்றி பெற்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு வரோம். அந்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனை இருக்குது. இந்த ஊராட்சி நிர்வாகத்தில் ஒரு நிரந்தர கிளர்க் கூட இல்லாமல் இருக்கிறோம். எல்லாத்துக்குமே இந்த வார்டு உறுப்பினர் 4 பேரும் கூட ஒரு பத்திரிகை ஆசிரியர் தர்மேந்திரன் சேர்ந்து கொண்டு இந்த ஊராட்சி வளர்ச்சி பணிகள் எல்லாம் தடுத்து கொண்டு பொய்யான புகார்களையும் பொய்யான செய்திகளையும் போட்டுக்கொண்டு ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.